Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா டேரெக்டாக உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மளோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ராமர் அவதரித்த நாள் இன்றைய தினம். ராமநாமத்தை சொல்லி அனைவருமே சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு எந்தெந்த வகையில ஒரு தன் நிறைவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை ஏற்படுத்தி தருங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு வெற்றிகரமாக புதிய முயற்சிகளை நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். இருந்தாலும் புதிய முயற்சிகளை கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியதும் அவசியங்க. வேகம் தேவையில்லை, விவேகம் இருந்தால் போதுமானது. உங்களது புதிய முயற்சிகளை நீங்கள் அதிகமான சக்சஸ் பெற்று மன நிறைவை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டு உங்களுக்கு கிடைக்காத சில பதவிகள் இப்பொழுது உங்களுடைய பழைய முயற்சிகளின் காரணமாகவும் மற்ற சில சூழல்கள் காரணமாகவும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே புதிய பதவிகளை நீங்கள் இன்றைய தினம் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சில பேர் சமுதாயத்துல கௌரவ பதவிகளை கூட அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான கெத்தான ஒரு நாள். பதவி உயர்வுகள் வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குங்க. ஸோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைந்துவிடும். அதனால உறவினர்கள் கூட நல்ல உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்க முடியும். இன்றைய தினம் உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. அதனால காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வியாபார ரீதியாக ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணும் பண்ணி நீங்க வந்து சில ஒப்பந்தங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் தடைப்பட்டு இருந்தாலும் இப்பொழுது அந்த மாதிரி ஒப்பந்தங்கள்லாம் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணுவீங்க. சில தடைப்பட்ட காரியங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் வியாபார ரீதியாக இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் கூடுதல் விவேகத்தோடு செயல்படணும். இல்லைன்னா உங்க பணிகளை வந்து இழுபறியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதனால காலதாமதங்கள் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கூடுதல் ஃபோக்கஸ் உங்க பணிகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆர்வமோட உங்க பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இலக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாருக்குமே இன்னைக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. உணவு சார்ந்த விஷயங்கள்ல, சாப்பாட்டு விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விதமான திருப்தி இல்லாத சூழல் ஏற்படலாங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை வந்து சாப்பிட முடியாமல், ஆசைப்பட்ட உணவுகளை உண்ண முடியாமல் கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான உயர்வான சூழ்நிலை வந்து சேருங்க. உங்களுக்கான பிடித்தமான உணவுகளை உண்டு மகிழ்வதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்க சிறப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் பயிற்சி எல்லாமே செய்து உடல் எடையை வந்து ஆரோக்கியமாக நீங்க கட்டுப்படுத்தி இந்த தினம் சிறப்பான நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலை பெறுவதற்கான முயற்சிகளை இன்னிலிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு தடையில் இல்லாத ஒரு சிறந்த காதல் உணர்வுகளை நீங்கள் பெற முடியுங்க. உங்க காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரேக்கப் எல்லாமே இப்பொழுது சரியாகிவிடும். அதனால காதல் வாழ்க்கையை இனிமையாக தடைகள் இல்லாமல் அப்படி ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. எல்லைகள் இல்லாத ஒரு காதல் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தடைகளற்ற எல்லைகளற்ற காதல் உணர்வுகள் உண்டு அப்படின்றத நீங்க உணரக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் நேசம் காட்டக்கூடிய நபர்களிடம் இருக்கக்கூடிய தவறான புரிதல் எல்லாமே சரியாகிவிடுங்கிறதுனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இரண்டுமே இன்னைக்கு இனிமையாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவுகளை உங்களுக்கு உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருமே தருவாங்க. அதனால உங்க வேலையில் இன்னைக்கு சூடு பிடிக்குங்க. சிறப்பாக உங்க காரியங்களை உங்களால் வந்து முழுமையாக முடிக்க முடியும். அதனால திருப்திகரமான ஒரு நாளாக இன்னைக்கு தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து கவலையப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதெல்லாம் நீங்க செஞ்சு முடிச்சு திருப்தியாக இன்றைய தினம் வந்து வேலைகளை வந்து முடிப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்களை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. தனிமையாக இருக்கும்போது நீங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் மிக தாராளமாக மேற்கொள்ளலாம். தனிமையை ஏற்படுத்திக் கொள்ள பிளான் பண்ணிக்கோங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றத உணர்வுபூர்வமாக இன்னைக்கு உணர முடியும் உங்களால. அந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்க வாழ்க்கை துணைகளை பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. அதை சிறப்பாக நீ அனுபவிக்க ரெடி ஆயிக்கோங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவியெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களை அடிப்படை வசதி வாய்ப்புகளை அதன் மூலமாக பெருக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கௌரவ பதவிகள், பதவி உயர்வுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் உங்களது திறமைக்குரிய அங்கீகாரம் இத்தனை நாள் கிடைக்கலங்கிற வருத்தம் எல்லாம் இன்னைக்கு நீங்கி விடுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு பிங்க் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நீங்கள் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் முயற்சிகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் போதுமானதுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாள்கள், வெற்றிகரமான ஒரு நாள். சிந்தித்து செயல்படுங்கள், புதிய ஐடியாக்களை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். யோசிச்சு நிதானித்து செயல்படுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்க. தடைப்பட்ட சில ஒப்பந்தங்களை இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன காலதாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு மன நிறைவு அப்படின்றது இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. உணவு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு விதமான கஷ்டமான சங்கடமான சூழ்நிலைகளுக்கு ஏற்படலாம், திருப்தி இருக்காதுங்க. இருந்தாலும் வந்து நிலைமை விரைவிலே மாறிவிடும், அதனால கவலைப்பட தேவையில்லை. இலக்கியம் எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சில ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இலக்கியம் எழுத்துல இன்ட்ரெஸ்டே இல்லாத நபர்கள் கூட இப்பொழுது ஆர்வத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல தன்னிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.